ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி பத்து. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் மாசாணி அம்மன். இதுக்கு முந்தைய பதிவை நீங்கள் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா சேனலோட பிளேலிஸ்ட்டில் எண்டில் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ நிறைய அம்மனோட வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கோங்க. சரி, பதிவுக்குள்ளே போகலாம். பொள்ளாச்சிக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய ஆனைமலைக்கு கிட்டக்க மாசாணி அம்மன் கோவில் இருக்கு. ஆழியார் ஆறு மற்றும் உப்பர் ஓடை சங்கமிக்கக்கூடிய இடத்துல தான் அந்த கோவில் இருக்கு. கோவில்கள்ல அம்மன் அமர்ந்த கோலத்திலேயோ இல்லைன்னா நின்ற கோலத்திலேயோ அருள் கொடுக்குறாங்க. ஆனா இந்த கோவில்ல மாசாணி அம்மன் பதினேழு அடி நீளத்துல நெற்றியில பெரிய பொட்டோட படுத்த நிலையில அருள் கொடுக்குறா. இவளோட காலடியில ஒரு அரக்கன் இருக்கிறான். அம்மனுக்கு மயான அம்மன் அப்படின்ற வேறு பெயரும் உண்டு. நான்கு கைகள்ல ஒரு கையில பாம்பு, ஒரு கையில நெருப்பு கிண்ணம், இன்னொரு கையில குங்குமம் அடங்கின கிண்ணம் மற்றும் திரிசூலம், இது எல்லாத்தையும் பிடிச்சிருக்கிறா. பலரால குடும்ப குலதெய்வமா வணங்கப்படுறா மாசாணி அம்மன். ஆதி பராசக்தியோட அவதாரமாவும் கருதப்படுறா. நீதிக்கல் மற்றும் மகாமுனியப்பன்னு ரெண்டு தெய்வங்கள் சன்னதி கோயிலுக்கு உள்ளேயே இருக்கு. இந்த தலத்துக்கு மூன்று வகையான புராண வரலாறுகள் சொல்லுது. அம்மனை தொழுறவங்களுக்கு பில்லி, சூனியம், மாதவிடாய் கோளாறு, பேய், பிசாசு இது எல்லாம் பிடிச்சிருக்கிறவங்க ஒரு தடவை மாசாணி அம்மன் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அத்தனை பீடைகளும் நோய்களும் துன்பங்களும் நீங்கும் அப்படின்னு மாசாணி அம்மனோட வரலாறு சொல்லுது. பொன், பொருள், நகை போன்றவற்றை திருடி சென்றோ இல்லைன்னா பணம் வாங்கிக்கிட்டு இல்லைன்னு சொல்றவங்களுக்கோ உள்ள ஆட்டுக்கல்ல மிளகாய் அரைச்சி வச்சு மூன்று மாதம் வரைக்கும் காத்திருந்தா எடுத்தவங்க பணத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துடுவாங்க. துரோகம் செஞ்சவங்க வந்து மன்னிப்பு கேட்டுடுவாங்க. அப்படி கேட்கல அப்படின்னா அவங்களோட உடல் மிளகாயை தேய்ச்சது மாதிரி எரியும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. அப்படியே அவங்களோட கோரிக்கை நிறைவேறினதுக்கு அப்புறமா அம்மனுக்கு மறுபடியும் பால் அபிஷேகம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகம் செஞ்சு அம்மனை குளிர செஞ்சு வழிபடுறாங்க. முதல் வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். ராமாயண காலத்துல கௌசிக மன்னராய் இருந்து ரிஷியா மாறின விஸ்வாமித்திரர் தவம் செஞ்சு பல வரங்களை பெற்றவர். தன்னோட உடலையே திரியாக்கி எரிச்சு காயத்ரி மந்திரத்தை போதிச்சவர். இத்தகைய தவசீலர் ராஜ ரிஷி அப்படின்ற பட்டத்தை பெற்று விஸ்வாமித்திரர் அப்படின்ற பெயரோட விளங்குனாரு. இவர் ஒரு முறை கனகமாலையில தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போ தாடகை அப்படின்ற ராட்சசி அவரோட தவத்துக்கு இடையூறு செஞ்சா. தாடகை வந்து விரதம் இருந்து பல வரங்களையும் படை பலத்தையும் பெற்றவா. மேலும் ராவணன் கிட்ட இருந்தும் பல சக்திகளை வாங்கினவா. தாடகையை அழிக்கணும் அப்படின்னு தசரதனோட மகன்கள் ராமர், லக்ஷ்மணன் அழைச்சிட்டு வந்தாரு விஸ்வாமித்திரர். இவள் ஒரு பெண், இவளை எப்படி அழிக்கிறது அப்படின்னு ராமர் யோசிச்சாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட விஸ்வாமித்திரர் இவள் பெண்ணே கிடையாது, இவ ஒரு ராட்சசி அப்படின்னு சொல்லி அவளை வதம் செய்யுமாறு சொன்னாரு. அப்படியே வதம் செய்யறதுக்கு முன்னாடி ராமர் ஈஸ்வரியை நோக்கி தவம் செஞ்சாரு. ஈஸ்வரியும் ராமருக்கு முன்னாடி தோன்றி தாடகையை எப்படி வதம் செய்யணும் அப்படின்ற சூட்சமங்களையும் சொன்னாங்க. அதுபடியே மண்ணால ஈஸ்வரியோட ரூபத்தை உருவாக்கி வழிபட்டதுக்கு அப்புறமா மண்ணினால செய்யப்பட்ட விக்கிரகத்தை அழிச்சிட்டு அதுக்கப்புறமா தாடகைய வதம் செய்யுமாறு சொன்னாங்க. அதே மாதிரி ராமரும் ஈஸ்வரிய மண்ணால உருவாக்கி பூஜை செஞ்சு தாடகைய வதம் செய்ய போனாரு. அந்த நேரத்துல மண்ணால செஞ்ச ஈஸ்வரிய அழிக்க மறந்துட்டாரு. தாடகைய வதம் செஞ்சதுக்கு அப்புறமா தான் ஞாபகம் வந்து அதை அழிக்க முற்படுறப்போ ஈஸ்வரி வந்து அதை அழிக்க வேணாம், அதை அப்படியே அங்கேயே இருக்கட்டும்னு சொன்னாரு. ராமரோட கைகளால உருவானவர் தான் அந்த மாசாணி அம்மன் சொல்லுது முதல் வரலாறு. ரெண்டாவது வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஆனைமலைக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிராமத்துல மனமொத்த தம்பதியர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ஒருவருக்கொருவர் உயிருக்கு உயிரா நேசிச்சுட்டு வந்தாங்க. அப்படி வாழ்ந்து வந்த நேரத்துல மனைவி கருவுற்றா. கணவனும் மனைவியும் அன்பா இருந்த காரணத்தினால மனைவி தாய் வீடு கூட செல்லாம பிரசவத்தை தன்னோட கணவனோட முன்னிலையிலே நடத்துக்கணும் அப்படின்னு விரும்பினா. பிரசவ காலத்துல பிரசவ வலி அதிகமாக ஆரம்பிச்சது. மனைவி படக்கூடிய துயரத்தை தாங்க முடியாத கணவன் வலி மிகுந்த நேரத்துல அவளை கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்திட்டு மருத்துவச்சியை அழிச்சிட்டு வரணும் அப்படின்னு கிளம்புனான். அதே சமயம் மனைவியை தனியா விட்டுட்டு போவதுக்கும் அவனுக்கு பயம். இவன் தனியா போய் மருத்துவச்சியை அழிச்சு வர்றது அப்படின்னா மனைவியையும் தனியா விட முடியாது. அடர்ந்த காடு, வனவிலங்குகள் எல்லாமே அதிகம், கிட்டக்க மனுஷங்க கூட யாருமே இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு தவிச்சிட்டு இருந்தான். இதை புரிஞ்சுக்கிட்டு அவளோட மனைவி, ரெண்டு கல் தொலைவில் இருக்கக்கூடிய என்னோட தாயார் வீட்டுக்கு நம்ம போவோம், அங்க ஒரு மருத்துவச்சி இருக்கிறா, அவ முக்காலமும் உணர்ந்தவள், தெய்வ சிந்தனையும் நற்பண்புகளும் ஞானத்தால நடக்கக்கூடியத அறியக்கூடிய திறனும் பெற்றவள், நன்கு மருத்துவம் செய்வார், அவர்கிட்ட நம்ம போவோம், கஷ்டப்பட்டு நான் எப்படியாவது உங்க கூட நான் நடந்து வரேன்னு சொன்னா. பிரசவ வேதனையும் வலியும் தாங்க முடியாத நிலையை எட்டினதுனால வேறு வழி இல்லாம தாய் வீடை நோக்கி பயணமானாங்க ரெண்டு பேரும். மெதுவா நடந்து நடந்து ஒரு மைல் தூரம் வந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கு மேல அவளால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. கொஞ்சம் தூரம் பார்த்தோம் அப்படின்னா விளக்கு ஒளி தெரிஞ்சுது. அந்த சமயம் கணவன்கிட்ட, என்னால இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, நீங்க போய் அந்த விளக்கு வெளிச்சத்துல மருத்துவச்சி இருப்பாங்க, தயவு செஞ்சு அங்க போய் அழைச்சிட்டு வாங்க, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே அமர்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். கணவன் வேற வழி இல்லாம அவளை அங்க அமர வச்சுட்டு வெளியே விளக்கு வெளிச்சத்தை நோக்கி போனான். மிகுந்த மன வருத்தத்தோட வேற வழி இல்லாம தான் வெளிச்சத்தை நோக்கி அவன் போனான். மருத்துவச்சியோட வீட்டு கதவையும் தட்டினான். அவர்கிட்ட நிலைமைய எடுத்து சொல்லி அவளும் மருத்துவ சாதனங்களையும் உபகரணங்களையும் எடுத்துட்டு மனைவி இருந்த இடத்துக்கு வந்தாங்க. அங்க வந்து பார்த்தப்போ மனைவியை காணல. இது என்ன இறைவா சோதனை, மனவேதனைன்னு வருந்தி தேடுனாங்க. தூரத்துல மனைவியும் குழந்தையும் இறந்து கிடந்ததை பார்த்தாங்க. இதை பார்த்த மருத்துவச்சி, நான் கண்ட கனவு பளிச்சிடுச்சு, என்னோட கனவு நிஜமாயிடுச்சே அப்படின்னு சொன்னா. கதறி அழுத அவன் அந்த மருத்துவச்சிக்கிட்ட, அம்மா நீங்க என்ன கனவு கண்டீங்க, பளிச்சுட்டுன்னு சொல்றீங்களே, நீங்க என்ன கனவு கண்டீங்க, என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விளக்கமா எனக்கு சொல்லுங்கன்னு கேக்குறான். உடனே அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நீ மனைவியை விட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய கருத்த உருவம் ஒண்ணு இவளை நோக்கி கைய நீட்டி கொண்டு வந்தது. அதை பார்த்து அவ பயந்து எழுந்து ஓட ஆரம்பிச்சா. ஆனா ஒரு அளவுக்கு மேல அவளால ஓட முடியல. என்ன விட்டுடு விட்டுடுன்னு அந்த கரிய உருவத்துக்கிட்ட கெஞ்சினா. ஆனா அந்த கோர உருவம் விடாம அவளை துரத்த ஆரம்பிச்சது. அந்த நேரம் அவளோட போராத காலம். அவள் அங்க இருந்து மாட்டு சாணியில கால் வச்சு விழுந்து வழுக்கி உயிர் நீத்துட்டா.
அதே நேரத்துல அவளோட உடல்ல இருந்து உயிர் பிரிந்து வானலாவி ஒரு பயங்கர ஜோதி ரூபமா கோடி சூரிய பிரகாசமா தோன்றி நீண்ட உருவமா திறந்த வாயோடனும் கைகள்ல வேலுடன் ஆயுதங்களுடனும் அந்த கரிய கொடிய உருவத்தை நோக்கி வந்து அவனோட மார்பை பிளந்து அந்த பெண்ணோட காலடியில போட்டு விடுது. இதுதான் நான் கண்ட கனவுன்னு அந்த மருத்துவ மூதாட்டி அவ கணவன் கிட்ட சொல்றா. அவள் சாதாரண பெண் கிடையாது, வான்ல தேவலோகத்துல இருந்து மண்ணுல உதிச்ச பெண் தான் அவள். அவள் பக்தர்களை மனிதர்களை ரட்சிக்க வேண்டி உருவான தெய்வாம்சம் பொருந்தின பெண் அப்படின்னும், காமதேனுவால இடப்பட்ட சாணத்துல கால் வைத்து இறக்காமல் இருந்திருந்தா அப்படின்னா வேற ஒரு ரூபத்துல அவள் இருந்திருப்பா. இவள் மானிட பிறவி கிடையாது, தெய்வ பிறவி. இந்த அரக்கனை அழிக்க வேண்டி உருவானவள் அப்படின்றதுனாலும் இந்த தெய்வாம்சம் பொருந்தின இந்த அம்மனுக்கு ஒரு கோவில் கட்டி பூஜை செஞ்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. மாட்டு சாணத்துல கால் வச்சு விழுந்ததுனால மாசாணி அம்மன் அப்படின்னு இன்னையிலிருந்து அவளுக்கு பேர் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்றாவது வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஆனைமலையில நன்னன் அப்படின்ற ஒரு மன்னன் ஆண்டுட்டு வந்தான். ஒரு நாள் ஒரு முனிவர் ரொம்ப சக்தி வாய்ந்த சுவையுடைய ஒரு மாங்கனியை கொண்டு வந்து மன்னன் கிட்ட கொடுத்து, நீங்க இந்த கனியை உண்ணணும், இது ரொம்ப சக்தியும் சுவையும் வாய்ந்தது, அதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா அதனோட கொட்டைய நீங்க ஆற்றுல எரிந்திடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மன்னனும் அப்படியே செய்யறதா சொல்லிட்டு அந்த மாங்கனியை சாப்பிட்டு அதோட சுவையால கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு முனிவர் சொன்னபடி செய்யாம அந்த கொட்டையை தன்னோட அரண்மனையில நட்டு வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிட்டான். அதை ரொம்ப கவனமா போற்றி பேணி பாதுகாத்து வளர்த்துட்டு வந்தான். நாளடைவுல அது வளர்ந்து விருட்சமாக ஆயிடுச்சு. அப்படி வளர்ந்து பெரிய மரமானதுக்கு அப்புறமா அந்த மரத்துல ஒரு பிஞ்சோ கனியோ ஒண்ணு கூட வரல. நாளடைவுல அதுல இருந்து பூக்கள் மட்டும் வந்து உதிர்ந்துட்டே இருந்தது. மன்னன் காத்திருந்து கடைசியா கனி கொடுத்த அந்த முனிவரை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றான். அவரை தேடி அழைச்சிட்டு வந்த உடன் முனிவர்களும், மன்னா, நான் தங்களுக்கு கொடுத்த கனி மரத்துல இருந்து பறிக்கப்பட்ட கனி கிடையாது. பல வருஷம் தவம் செஞ்சு என்னோட குருநாதர் எனக்கு விரும்பி கொடுத்த கனி. அதை நான் சாப்பிட்றதை காட்டிலும் நாடாளும் மன்னனாக்கி நீ சுவைப்பதுதான் சால சிறந்தது அப்படின்னு தான் நான் உன்கிட்ட அதை கொடுத்தேன். நான் சொன்னதுக்கு மாறா நீ கொட்டைய ஆத்துல வீசாம நட்டு வச்சதுனால வீண் வம்ப விலைக்கு வாங்கிட்ட. மேலும் அந்த கனி ஒரு முறைதான் காய்க்கும், ஒரு பழம்தான் காய்க்கும், மறுபடியும் அது காய்க்காது. அது மட்டும் இல்லாம ஒரு நாட்டுல விளைஞ்ச கனியை மற்றொரு நாட்டுல இருக்கிறவங்க தான் உண்ண வேண்டுமே ஒழிய அந்த நாட்டுல இருக்கிறவங்க அந்த கனியை சாப்பிடக்கூடாது. இதுதான் இதோட தாற்பயம் அப்படின்னு சொன்னாரு. இந்த மரத்துல விளையக்கூடிய அந்த ஒரு கனியை யார் உண்ண வருவாங்க அப்படின்னு துறவி கிட்ட மன்னர் கேட்டாரு. அதுக்கு துறவி, வேறு நாட்டுல இருந்து வரும் ஒரு கன்னி பெண் தான் இந்த கனியை உண்பா. அவள் மானிட பிறவி கிடையாது, அவள் ஒரு தெய்வ பிறவி. அவள் அஷ்டமா சித்திகளை உடையவள், சகல சக்திகளும் வாய்ந்தவள். அதனால இந்த மரத்தினுடைய கனியை தனக்கு கிடைக்கலையே அப்படின்னு இந்த மரத்தை அறுத்துடாத, வெட்டிடாத. சகல சக்தியும் வாய்ந்த ஒரு அம்மன் கன்னி பெண்ணா வந்து இந்த மரத்துல கனியை உண்பா, அது வர காத்திரு அப்படின்னு சொல்லி விடை பெற்று போயிட்டாரு. இந்த முறையை மன்னன் முனிவரோட பேச்சை கேட்க மறுத்துட்டாரு. அவர் சென்றதுக்கு அப்புறமா அந்த கனியை தானே சுவைக்கணும் அப்படின்ற ஆவலா இருந்தான். மேலும் அது விளைய போகக்கூடிய ஒரே ஒரு கனி தான். அதை யாரும் சாப்பிட்டு விடாமல் இருக்கிறதுக்காக அந்த மரத்துக்கு அதிகமான காவலும் வச்சான். சதா சர்வ காலமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் காவலை நீடிச்சுட்டே இருந்தான். கரிமேஸ்வரன் அப்படின்ற ஒரு யானை வியாபாரி இருந்தாரு. அவரோட குல தொழில் வந்து யானை வியாபாரம் தான். காட்டு யானைகளை பிடிச்சிட்டு அதை போருக்கு பழக்கி நாடு நாடா யானை வியாபாரம் செஞ்சுட்டு வருவாரு. அப்படி நாடு கடந்து வர்றப்போ அவனும் அவனோட மகள் தாரணியும் ஆனைமலை பகுதிக்கு வந்து ஒரு வீட்டுல குடியிருந்தாங்க.
தாரணி அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்களோட போய்.
ஒரு நாள் ஆத்துல குளிச்சுட்டு இருந்தா. அந்த பெண் தாரணி எங்க குளிச்சுட்டு இருந்தாலும் அந்த ஆற்றோட கரையில தான் அந்த மாமரமும் இருந்தது. இவ குளிச்சுட்டு இருந்த வேளையில மாமரத்துல இருந்த கனி தானா விழுந்து இவளை நோக்கி வர ஆரம்பிச்சது. இவள் பொன்னிறமா ஈர்க்கப்பட்ட அந்த கனியோட அழகுல மயங்கி அதை எடுத்து சுவைச்சிட்டா. உடனே செய்தி அரசனுக்கு எட்டிடுச்சு. அரசன் உடனேயே தாரணியையும் அவளோட தந்தையும் அழைச்சிட்டு வர சொன்னான். தாரணியும் உடனேயே மன்னன்கிட்ட ரெண்டு கரத்தை நீட்டி உயிர் பிச்சை வேண்டுனா. மன்னா, நாங்கள் வேறு நாட்டுல இருந்து வர்றோம். தாங்கள் முரசு அறிவித்தது தண்டோரா போட்டது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஒரு மாங்கனிக்காக அந்த நாட்டுல கொலை செய்வாங்க அப்படின்னு எங்களுக்கு தோன்றல. அதனால எங்களுக்கு விடுதலை தந்தருள் வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் விடுத்தா. ஆனா அவளோட கோரிக்கையை செவி மடுக்காத மன்னன் அவளை கொலை களத்துக்கு அனுப்பிட்டான். கொலை களத்துக்கு கொண்டு போய் அவளை கொலை செஞ்சுட்டாங்க. அந்த நேரத்துல அவ மன்னா, நான் மரித்தாலும் சரி மறுபடியும் வருவேன், மிகுந்த சக்தி வாய்ந்த தெய்வமா விளங்குவேன். ஆனா என்னை கொலை செஞ்ச காரணத்தினால உன்னுடைய நாடும் மக்களும் அழிஞ்சு போவாங்க அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டு உயிர் நீத்துட்டா. அந்த பெண்ணோட உடலை அவள் தந்தை பெற்றுக்கொண்டாரு. இந்த பெண்ணோட சாபப்படி நாடு அழிஞ்சிடுச்சு அப்படின்னா தங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, தங்களை காத்தருள வேண்டும் அப்படின்னு அந்த பெண்ணுக்கு மண்ணால ஊர்ல இருக்கிறவங்களும் சேர்ந்து ஒரு உருவம் செஞ்சாங்க. அது நாளடைவுல மாங்கனிக்காக உயிர் விட்ட காரணத்தினால மாங்கனி அம்மன் அப்படின்னு அழைக்கப்பட்டு நாளடைவுல மாசாணி அம்மன் அப்படின்னு மருவினதுன்னு சொல்றாங்க. மாசாணி அப்படின்னா தமிழ்ல மாங்கனி அப்படின்ற பொருளும் உண்டு. அது சிறிய மயான அம்மனா இருந்து நாளடைவுல வளர்ந்து பெரிய கோவிலாகி ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் ஆகிடுச்சு. அவளோட சாபப்படி நன்னனை எதிரி நாட்டு படைகள் சூழ்ந்து அவனோட வம்சத்தையே பூண்டோடு அழிச்சு ஒழிச்சிட்டாங்க. இவளை சரணடைந்து வழிபட்டவங்க எல்லாரையும் இவள் காப்பாத்திட்டா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம்.